வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் இதன் பிரகாரம் அன்றைய தினம் கடைபிடித்துக் கொண்டு தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் 8ஆம் நாள் 24/09/2024 செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். அதாவது இன்றைய விசேஷம் என்னவென்றால், மகாலய பட்சத்தில் 7வது நாள், அதாவது இதை சப்தமின்னு சொல்கிறது. இந்த மகாலய பட்சத்தில் இந்த சப்தமி திதி மட்டும் மகாவியதிபாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புண்ணிய காலம். இந்த மகாவியதிபாதம்னா என்ன? இன்றைக்கி நாம் எல்லோரும் நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தோம்னா நமது முன்னோர்கள், காருண்ய பித்திருக்கள் எல்லாருமே கைலாயத்துக்கும் வைகுண்டத்துக்கும் கண்டிப்பாக செல்வார்கள் என்று அர்த்தம். அதுக்கப்புறம் அவள் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய பாப புண்ணியங்களை பார்த்து அதுக்கப்புறமா அவளுக்கு இருக்கிறத கொடுப்பா. அதனால் இன்றைக்கி எல்லோரும் நம்ம பித்திருக்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். இன்றைய தினம் மகாலயபக்ஷம் 7ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை செய்யக்கூடாது.
இன்றைய தினம் மாலை 6:51 மேல் அஷ்டமி திதியானது வருகிறது. இந்த அஷ்டமி திதி வரத்தினால நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு இரவு நேரத்தில் சென்று அங்கு காலபைரவருக்கு நடைபெறும் அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலபைரவனுடைய திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ காலபைரவனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் சந்தேகமே இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை இன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி புரட்டாசி மாதம் 8ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 24/9/2024. சூரிய உதயமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷர்த்தௌ. மாசமானது பாத்திரபத மாசே. புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது சப்தமியாம் சப்தமி திதி 31 நாழிகை 55 வினாடி மாலை 6:51 வரை. அதன் பிறகு அஷ்டமியாம் அஷ்டமி திதி. இன்றைய சிராத்த திதியானது சப்தமியாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தம்யாம் சப்தமி திதி. நாம் அனைவரது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் நமது குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு, அதாவது இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷாவருஷம் நாம் அனைவரும் இந்த பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி செய்தீர்களேயானால் உங்களது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நிச்சயமாக உங்களது குடும்பத்தை வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.
அதையும் மீறி நாம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று அந்த நொடியிலே இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் இந்த பித்ருக்கர்மாக்களை செய்தோமேயானால் நமது பித்ருக்களுடைய சாபமும் பித்ருக்களுடைய தோஷமானதும் நமது குடும்பத்தை நிச்சயமாக வந்து சேரும். இதுவும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டதுதான். வாசரம் பூமவாசரை, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் 55 நாழிகை 23 வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 14 நிமிடம் வரை. அதன் பிறகு ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புரட்டாசி மாதத்தில் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஜனனம் எடுத்த அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால் ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜனனம் எடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் நமது பிறந்த நாளை வருஷா வருஷம் கொண்டாடக்கூடாது என்றும் இதே தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைய விசேஷமானது மகாலயபட்சம் 7ஆம் நாள், கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி காலபைரவருக்கு பூஜை செய்யும் நாள். வியசிரா மகாவியதி பாதம். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 3 மணி 5 நிமிடம் முதல் 4 மணி 35 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 9 மணி 5 நிமிடம் முதல் 10 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 12 மணி 5 நிமிடம் முதல் 1 மணி 35 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் மகாலய பட்சம் 7ஆம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் விசாகம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 43 நிமிடம் முதல் காலை 10 மணி 36 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 36 நிமிடம் முதல் மாலை 4 மணி 29 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 29 நிமிடம் முதல் இரவு 10 மணி 22 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 22 நிமிடம் முதல் செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 14 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.